சென்னை கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த வரலட்சுமி உடலுக்கு விசிக தலைவர் திருமாவளவன் நேரில் அஞ்சலி செலுத்தி வருகிறார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வசூரியனிடம் கேட்கலாம். செல்வசூரியன், தற்போது திருமாவளவன் அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறார், விவரங்கள்.
சென்னை கண்ணகிரி நகரைச் சேர்ந்த வரலட்சுமி இன்று காலை தூய்மை பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். அவரது உடலுக்கு தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தற்போது நேரில் வந்து கண்ணகி நகரில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார். இந்த விவகாரத்தை பொறுத்தவரை பார்த்தோம் என்றால் தூய்மை பணியாளராக பணியாற்றி வரக்கூடிய வரலட்சுமி இன்று காலை தூய்மை பணி ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இப்பகுதி மக்கள் இங்கு மின்சாரம் தொடர்பான சிக்கல்கள் இருப்பதாகவும் அபாயம் இருப்பதாகவும் ஏற்கனவே பலமுறை புகார் அளித்த பின்னரும் இந்த விவகாரம் வந்து மின்சார வாரியத்தால் சரி செய்யப்படவில்லை என்கிற ரீதியில காலையில அந்த விவகாரத்தை முன்னிறுத்தி பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில தொடர்ச்சியாக அவர் உயிரிழப்பை தொடர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அரசியல் தலைவர்களும் அவரது இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பின் அவரது இரண்டு மகள்களையும் சந்தித்து பேசி வருகிறார். அவரது குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். காயத்ரி.
நன்றி செல்வசூரியன் விவரங்களுக்காக.